கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. நம்முடைய வாழ்க்கையில் அநேக முயற்சிகளை நாம் எடுத்தும் தோல்வி வரும் பொழுது நம்முடைய ஆத்மா சோர்ந்து போகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து நாம் எந்த காரியங்களில் பலவீனமாக காணப்படுகிறோமோ அந்த இடத்தில் கர்த்தர் சத்துவத்தை கொடுத்து அதை பெருகவும் பண்ணி உங்களை ஜெயமுள்ள வாழ்க்கையில் நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிப்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் ஜெயத்தை கட்டளையிடுவார். ஆமென்.
பெலனில்லா நேரத்தில் புது பெலன் தந்து என்னை நீர் தாங்கிடுமே. திடனில்லா நேரத்தில் திடமனம் தந்து என்னை நீர் நடத்திடுமே. பலன் தாருமே, பலன் தாருமே, உம் பலத்தால் என்னை நடத்திடுமே.